ஆச்சரியங்கள் மற்றும் வினோதங்கள் நிறைந்த ஒரு நாடு சீனா. குறிப்பாக சீனாவின் கட்டுமானத்துறையை குறிப்பிடலாம். கட்டுமானத்துறையில் விந்தையான பல வினோத அம்சங்களை புகுத்துவதில் சீன கட்டுமானத்துறையினர் ஒரு படி மேலே இருக்கின்றனர். இதற்கு எடுத்துக்காட்டாக தற்போது ஒரு புதிய வினோதம் ஒன்று அங்கு அரங்கேறியுள்ளது. உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக விளங்கும் சீனாவில் உள்ள சோக்கிங் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு நகரமாகும். ஒவ்வொரு தளத்தில் இருந்தும் மேல்தளத்துக்கு காரில் செல்லலாம். நல்ல நீளம் கொண்ட இந்த குடியிருப்பு வளாகத்தின் மேல்தளத்தில் இரண்டு லேன்கள் கொண்ட விசாலமான சாலை உள்ளது. அடுக்குமாடி சாலையோரம் முழுதும் பெரிய சட்டிகளில் மரங்கள் நடப்பட்டுள்ளது. மேலும் சாலையை ஒட்டி கடைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வினோதமான குடியிருப்பு வளாகம் சீன கட்டுமானத்துறையினரின் நுண்ணறிவுக்கு எடுத்துக்காட்டாக உள்ளது. அடுக்குமாடி கட்டிடம் ஒன்றின் மேல் சாலை அமைக்கப்பட்டு அதில் வாகனங்கள் சென்று வரும் வீடியோ தற்போது வலைத்தளத்தில் மிகவும் வைரலாகி பரவி வருகிறது. முன்னதாக சீனாவில் அடுக்குமாடி வளாகத்தினூடே ரயில்வே பாதை அமைக்கப்பட்டு அதில் ரயில்கள் சென்று வரும் வீடியோவை வைரலானதை கண்டிருப்பீர்கள். இதுவும் இதே சோக்கிங் நகரில்தான் உள்ளது. அடுக்குமாடி ரயிலை தொடர்ந்து தற்போது கட்டிடத்தின் மீது சாலை அமைக்கப்பட்டுள்ள இந்த வீடியோவும் சோக்கிங் நகரை மீண்டும் பிரபலமாக்கி வருகிறது. இந்த சாலை குடியிருப்பு அடுக்குமாடி வளாகம் நகரமயமாக்கலுக்கு எடுத்துக்காட்டாக உள்ளது. மேலும் இந்த வினோத அடுக்குமாடி குடியிருப்பை வடிவமைத்த கட்டட வடிவமைப்பாளர்கள் நிச்சயம் பாராட்டுக்குரியவர்களே.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.